செவுரொட்டி பாருங்கள் வெந்துருச்சு. உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நமக்கு 2 செவுரொட்டி இன்றைக்கி கிடச்சிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? 2 செவுரொட்டியும் நல்லா மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து தேவையான பொருள்னு பார்த்தோம்னாக்கா வெங்காயம் தான். வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த செவுரொட்டியை நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். செவுரொட்டியை நல்லா பீஸ் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இனிமேல் வந்து நம்ம அடுப்பில் வச்சு இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஓகே, அவ்வளோதான். 2 செவுரொட்டியும் சேர்த்து நமக்கு இவ்வளோதான் கிடச்சிருக்குது. அவ்வளோதான். நமக்கு சின்ன வெங்காயமும் நல்லெண்ணெயும் தான் தேவை. நம்ம வேறு எண்ணெய் ஊற்றுறதங்காட்டிலும் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா தான் அது உடம்புக்கு ரொம்பவே சத்து. அதே மாதிரி சின்ன வெங்காயம் போடணும். நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். செவுரொட்டி நிறையா இருந்துச்சுன்னா நம்ம நிறைய வெங்காயம் போட்டுக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் மட்டும் இருந்ததுன்னா வெங்காயம் வடையை அடிக்கும். நமக்கு இந்த வெங்காயம் போதும், இந்த அளவுக்கு போதும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம செவரொட்டி செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயுது, காயட்டும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் கொட்டியாச்சு. கொட்டிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும் அந்த எண்ணெயில். நல்லா கிண்டிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தூள் உப்பு. உப்பு போட்டாச்சு. நல்லா உப்பெல்லாம் சொதரட்டும். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சுவரொட்டியை போட்டுக்கலாம். அவ்வளோதான். 12 பீஸ் வந்தது. இந்த 12 பீஸையும் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கிண்டிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். வெங்காயம், இந்த செவுரொட்டி, மஞ்சள், உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா வணங்கி வரணும். நல்லா கிண்டிக்கலாம். அடுத்தது வந்து மிளகு பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகு தூள். எப்பொழுதுமே மிளகு வந்து நான் நுணுக்கி வச்சுப்பேன். இங்கே பாருங்கள், நுணுக்கி வச்சதில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப காட்டமாக இருக்கும். ஓரளவு நம்ம போட்டால் போதும். அவ்வளோதான். மிளகு தூளையும் போட்டாச்சு. போட்டு நல்லா நம்ம வணக்கிக்கலாம். நல்லா வணங்கிட்டோன்னா ஏற்கனவே வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோமா சுவரொட்டி, அதனால் இந்த வணக்கு ஒரு 2 வணக்கு வணக்கணும்னாலே நல்லா வெந்து வந்துடும். வெங்காயம் வணங்கணும், அவ்வளோதான். வெங்காயத்தோடைய பச்சை வாசனை போகணும். அந்த மஞ்சத்தூள் போட்டது அது பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நம்ம வணக்கினாலே போதுமானது. அவ்வளோதான். நமக்கு இப்போ சுவரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். சுவரொட்டி எல்லாமே சேர்ந்து நல்லா வணக்கி எடுத்தாச்சு.
ஓகே, அவ்வளோதான். இப்படி தான் வந்து செவுரொட்டி செய்யணும். இப்படி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சுட்டு சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்குது, பிடிக்குது அப்படின்னா நீங்கள் சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நமக்கு தேவை உடம்புக்கு ரத்தம் ஊறணும், அவ்வளோதான். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு 2 செவுரொட்டி கிடச்சிருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தோம், செவுரொட்டி கிடைக்கவே இல்லை. கிடைச்சாலும் ஒரே ஒரு செவுரொட்டி தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்துட்டு 2 செவுரொட்டி கொடுத்துருக்காங்க. சின்ன செவுரொட்டியாக இருக்குமா இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 2 செவுரொட்டி கொடுத்தாங்க. ஒரு ஒரு செவுரொட்டி 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து சின்னதாக இருக்கவும் 50 50 ரூபா போட்டுக்கிட்டாங்க. இந்த 2 செவுரொட்டியுமே சேர்த்து 100 ரூபா தான். பக்கத்து கடையில் சின்னதாக இருந்தாலுமே 100 ரூபா தான் வாங்குவாங்க. இப்போ இந்த செவுரொட்டி வந்து பக்கத்து கடையில் 100 ரூபா வாங்குவாங்க. இவங்க ரெண்டும் சேர்த்தே 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பெருசாக இருந்தால் மட்டும் 200 ரூபா வாங்கிக்குவாங்க. இவங்க பெருசாக இருந்தாலும் 100 ரூபா தான் வாங்கிப்பாங்க. நமக்கு இன்றைக்கி 2 செவுரொட்டி கிடச்சிருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இதை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய் போட்டு மிளகு போட்டு நம்ம அப்படியே வணக்கி எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். சுட்டும் சாப்பிட்லாம். சுட்டு சாப்பிட்றதங்காட்டிலும் இப்படி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். ஓகே, பாய்.